தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வல்லவரான தெய்வமே, இறைவா, வாழ்வானவரே நன்றி. இரக்கமானவரே, உருக்கமானவரே நன்றி. எழுப்புதலுக்கும் போற்றுதலுக்கும் புகழ்ச்சிக்கும் உரியவரே நன்றி. எங்கள் வாழ்விலே, எங்கள் குடும்பத்திலே, எங்கள் குடும்ப சூழ்நிலைகளிலே நன்மைத்தனங்களை அளவிட முடியாமல் கொடுக்கிறவரே நன்றி. ஆசிர்வாதமும் அன்பும் இரக்கமும் கிருபையும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வெளிப்பட செய்கிறவரே நன்றி. அப்பா, இந்த நாள் முழுவதும் எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு பயணித்தீரே, நன்றி அப்பா. ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைந்தாலும் செல்வந்தர் விண்ணரசில் நுழைய முடியாது என்று செல்வத்தின் மீது இருக்கிற பற்று, பாசம், நேசம், அக்கறை எல்லாவற்றையும் அகற்ற வேண்டும் என்று, மாற்ற வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறீரே, நன்றி செலுத்துகிறோம். எங்கள் உள்ளங்களை இல்லங்களை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் குடும்பங்களை இந்த நாளிலே பொறுப்பெடுப்பீராக என்று அதிகாலையிலே உம்மை நோக்கி ஜெபித்தோமே. வேண்டுதலுக்கு பதில் கொடுத்தீரே, வாழ்வு தந்தீரே, வழிகாட்டினீரே, நன்மைகளால் நிரப்பினீரே, நன்றி அப்பா. இரவை பொறுப்பெடுங்க, இரவை ஆசிர்வதியுங்க, இரவை வல்லமையாய் மாற்றுங்க, இரவை எழுப்புதலாய் நிலைநிறுத்துங்க. உம்முடைய அன்பின் பிரசன்னம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் இந்த இரவிலே ஆட்கொள்வதாக. இந்த இரவு எங்களுக்கு வல்லமையாய் மாறுவதாக. இந்த இரவு எங்களுக்கு எழுப்புதலாய் இருப்பதாக. இந்த இரவு எங்களுக்கு ஆற்றலாய் இருப்பதாக. இரவு முழுவதும் எங்களை பாதுகாக்க காவல் தூதர்கள் எங்களோடு இருப்பார்களாக. புனிதர்கள் மறை சாட்சி இந்த இரவுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.